ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து கேட்பார், எங்கே தாத்தா வீடு ஃபுல்லாக சுற்றிட்டேன், காவேரியே ஆளை காணானும் போது, இல்லைப்பா சைட்டில் ஏதோ பிரச்சனைன்னு காவேரி போயிருக்கிறா, உனக்கு ஃபோன் பண்ணாங்களா, நீ வர வர முடியாதுன்னு சொல்லிட்டியா, அது பல லாஸ் ஆகுன்ட்டு காவேரி போயிருக்கிறா. நம்ம சரி வெண்ணிலா எப்படி இருக்கிறாப்பான்னு தாத்தா விசாரிக்கும் போது, பரவாயில்ல தாத்தா அவளுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு, அதால் தான் என்னால் அவளை விட்டுட்டு வர முடியல தா ஆனும் போது, விஜய் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா வேண்டாவான்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்போ கேட்குற ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் விஜய். நம்ம சொல்லுங்கள் தாத்தா போது, எனக்கு எங்கேயோ நீ தப்பு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. நான் என்ன தாத்தா தப்பு பண்ணுறேன்? இல்லைப்பா நீ விரும்பின பொண்ணு வந்து இப்போ இந்த வீட்டில் இருக்கிறா, நீ கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணும் இந்த வீட்டில் இருக்கிறா, பார்க்க எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா இப்போ அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், காவேரியோட தங்கச்சிங்களுக்கு எவ்வளோ அக்கா தங்கச்சிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குப்பா, இது எப்படி சரி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல விஜய் என்னும் போது, என்ன தாத்தா நீங்களும் புரிஞ்சிக்காத இப்படி பேசுகிறீங்களேன்ட்டு விஜய் வந்து தாத்தா கிட்ட பேசுகிறார்.